அண்மைச் செய்தி. திருச்சி அரசு மருத்துவமனையில் நோயாளிகளின் எண்ணிக்கை அதிகரிப்பால் வராண்டாவில் நோயாளிக்கு சிகிச்சை அளிக்கும் அவல நிலை ஏற்பட்டிருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் தீபன் இணைப்பில் இருக்கிறார். தீபன், முழு விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் அபிராமி. திருச்சி அரசு மகாத்மா காந்தி மருத்துவமனை என்பது திருச்சி மக்களுக்கு மட்டுமல்ல, பல்வேறு தமிழ்நாட்டிற்குரிய பல்வேறு மாவட்டங்களிலிருந்து பல்வேறு நோய்களுக்காக சிகிச்சை பெறுவதற்காக அன்றாடம் ஆயிரக்கணக்கான மக்கள் திருச்சி அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சை பெறுவதற்காக வருகிறார்கள். குறிப்பாக இந்த அரசு மருத்துவமனையில் பல்வேறு நோய்களுக்கான சிறப்பாக சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக, அதனால்தான் பல்வேறு பகுதியில் இருக்கக்கூடிய கிராமப்புற இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்கள் அனைவருமே இந்த அரசு மருத்துவமனை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் தொடர்ந்து அரசு மருத்துவமனையில் பல்வேறு உயர்தர அதிநவீன சிகிச்சை கருவிகள் அறிமுகப்படுத்தப்பட்டாலும், பல்வேறு புதிய கட்டடங்கள் கட்டி திறக்கப்பட்டாலும், இது இன்று அளவு கூட நோயாளிக்கு தேவையான அந்த இருக்கக்கூடிய அந்த பெட் வசதியாக இருக்கட்டும், சிகிச்சை அளிக்கக்கூடிய செவிலியர்கள் பற்றாக்குறை என தொடர்ந்து அங்கு வரக்கூடிய நோயாளிகள், நோயாளியுடைய உறவினர்கள் அனைவருமே தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகிறார்கள். கடந்த ஒரு வார காலத்துக்கு முன்பு கூட அந்த அரசு மருத்துவமனையில் குடிநீர் பிரச்சனை இருந்தது. சரியான சுத்தமான குடிநீர் கிடைக்கவில்லை. அதே போன்று கழிவறைகள் சுத்தமாக இல்லை எனவும் அந்த நோயாளியுடைய உறவினர்கள் குற்றம் சாட்டினார்கள். அதே போன்று தெருநாய்க்கள் தொல்லை அதிகமாக அரசு மருத்துவமனையில் இருக்கின்றன. சரியான முறையில் குப்பைகள் அகற்றுவதில்லை. மழை காலங்களில் அதிக அளவில் கொசுக்கள் அதிகமாக வருகிறது. ஏற்கனவே தனியார் மருத்துவமனைக்கு செல்ல முடியாத ஏழை எளிய மக்கள் தான் அரசு மருத்துவமனை நோக்கி செல்கிறார்கள். இந்த நிலையில் திருச்சியில் இருக்கக்கூடிய அரசு மகாத்மா காந்தி மருத்துவமனை இத்தகைய அவலநிலை இருப்பதாக தொடர்ந்து நோயாளிகள் குற்றச்சாட்டினாலும் அதை எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் அரசு மருத்துவமனை நிர்வாகமும் சுகாதாரத்துறை அதிகாரிகளும் செயல்பட்டு வருகிறார்கள். இந்த நிலையில்தான் இன்று அந்த அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெறும் எண்ணிக்கை தொடர்ந்து அந்த மழைக்காலம் என்பதால் பல்வேறு நோய்களால் பாதிக்கப்பட்டு பொதுமக்கள் சிகிச்சைக்காக அந்த மருத்துவமனை அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். அவர்களுக்கு முறையான இடவசதி இல்லாததால் வராண்டாவில் அந்த படுக்கை வசதிகள் அமைக்கப்பட்டு அவர்கள் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. அந்த பகுதியில் படுக்கை வசதிகள் அமைக்கப்பட்டாலும் முறையான முறையில் செவிலியர்கள் வந்து சிகிச்சை அளிப்பது இல்லை. செவிலியர்கள் பற்றாக்குறை, மருத்துவர்கள் பற்றாக்குறை, அதே போன்று கழிவறைகளில் சுத்தமாக தண்ணீர் வரலை, சுத்தம் சுகாதார சீர்கேடாக இருக்கிறது. இது குறித்து செவிலியர்களும் மற்றும் மருத்துவரிடம் அந்த நோயாளிகள் மற்றும் நோயாளி உறவுகளை தெரிவித்த போது இது முறையாக நாங்கள் அப்புறப்படுத்தப்படுகிறோம், தூய்மை செய்கிறோம் என்று தொடர்ந்து தினந்தோறும் கூறி வருகிறார்கள் தவிர அதற்கான எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என நோயாளர் தரப்பில் தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக தமிழ்நாடு அரசு சார்பாக அரசு மருத்துவமனையில் அனைத்து வசதிகளும் ஏழை எளிய மக்களுக்காக செய்து தரப்பட்டுள்ளது என தெரிவித்தாலும் ஏழை எளிய மக்களும் மட்டும்தான் அன்றாட கூலி வேலை செல்லக்கூடிய கஷ்டக்கூடிய மக்கள் தான் அரசு முறை மருத்துவமனை நோக்கி செல்கிறார்கள். அவர்களுக்கே அந்த முறையான சிகிச்சை வழங்கப்படவில்லை. சுகாதார சீர்கேடு இருக்கின்றன. ஏற்கனவே நோயால் பாதிக்கப்பட்டு வரக்கூடிய அந்த நோயாளிகளுக்கு மேலும் இங்க வந்து இன்னும் பல்வேறு தொற்று நோய்கள் பரவுவதற்கான அபாயமும் இருக்கிறது. ஆகையால் உடனடியாக இந்த நோயாளிக்கு தேவையான அனைத்து வசதிகளும் செய்து தர வேண்டும் என நோயாளிகள் மற்றும் உறவினர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது அந்த திருச்சி அரசு மருத்துவமனை அவநிலை நோயாளர் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி தீபன்.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer, plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.